ஓம் மணிகண்டாய நமகண்டாயம் ஓம் மணிகண்டாயம் ஓம் மணிகண்டாய நம

ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்டாய நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்டாய நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ஓமண்கண்ட நம ட்டமாண்கண்ட நம ஓம நமன் கண்ட நம ஓம்டோமன் கண்ட நம ஓம்டண்ட நம ஓமண்ட நம ஓம்டண்ட நம ஓம்டண்ட நம ஓம்டண்ட நம ஓமன் கண்டாய் நம ஓமண்கண்ட நமண்கண்ட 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 நமன் கண்டா நமண்கண்ட நமன் கண்டாய நமண்கண்ட நமன் கண்டாய் நமண்டா நமண்கண்ட நமன் கண்டாய நமண்கண்ட நம ஓமன் கண்டாயமா ஓமணா நமண்டாய நமன் கண்டாய நமணா நமன் கண்டா நமன் கண்டாயமண்ட்ட நமன் கண்டா நமன் கண்டாய் நமன் கண்டாய் நமன் கண்டாய நமன் கண்டா நம